Hi, welcome to Tharani Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதை துணி வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஷேஃபில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறமா நான் 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்க வெண்டைக்காயை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெண்டைக்காயை தனியாக நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வழுவழுப்பு தன்மைலாம் இருக்காது. வெண்டைக்காயோட நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கணும். வதக்கிட்டு நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே கடாயில் தான் நான் செய்ய போகிறேன். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். சீரகம் 1/4 ஸ்பூன், கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 25 நம்பர் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன், அது ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், குழம்புத்தூள் 4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்ல எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதை நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 to 10 நிமிஷம் நம்ம அதை கொதிக்க வைக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மூடி விட்டு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு கொதிக்க வச்சோன்னா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடும். பாருங்கள், இப்போவே நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். ஏன்னா எல்லாமே புளி மிளகாய் தூள் எல்லாம் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம இதை சேர்த்தோம் அப்படின்னா இதில் உப்பு, புளி, காரம் எல்லாமே நமக்கு அதில் இறங்கிடும் வெண்டைக்காய்க்குள்ளே. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். வெண்டைக்காய் போட்டதுக்கப்புறமா நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நான் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.